வங்கக்கடல் பகுதியில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வங்கக்கடல் பகுதியில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக அதிக வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை மையம் தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில கடந்த நவம்பர் 30ஆம் தேதி கரையை கடந்த பெஞ்சல் புயல் மற்றும் அதன் விளைவாக பெய்த கனமழையின் காரணமாக தமிழகம் முழுவதும் வட மாவட்டங்களில் கடுமையான பாதிப்பை சந்தித்திருந்தது. குறிப்பாக கடலூர், விழுப்புரம் மற்றும் திருவண்ணாமலை மாவட்டங்களில் புயல் மழை பலத்த சேதங்களை ஏற்படுத்தி இருக்கிறது. இம்மாவட்டங்களில் நிவாரண மற்றும் மீட்பு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து தென்மேற்கு வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக உள்ளதாக கூறப்படுகிறது. பெஞ்சல் புயல் கரையை கடந்த பின்னர் இந்த தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் மழை பெய்து வந்தது. இதனையடுத்து இந்நிலையில் தென்மேற்கு வங்கக்கடலில் அதாவது நாளை புதிதாக குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் கூறியிருக்கிறது. இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இலங்கை கடற்கரை பகுதியை வரும் என்றும் 9ஆம் தேதி நெருங்கும் என்றும் கூறப்படுகிறது. அதன் பிறகு வரும் 12ஆம் தேதி இலங்கைக்கும் தமிழ்நாட்டிற்கும் அருகே காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைய வாய்ப்பு உள்ளதாகவும் இந்திய வானிலை ஆய்வு மையம் கணித்திருக்கிறது. இதன் காரணமாக வரும் 12 மற்றும் 13ஆம் தேதிகளில் தமிழ்நாட்டில் தென் கடலோர மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பு உள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தொடர்ந்து தென்மேற்கு வங்கக்கடலில் மத்திய பகுதிகளில் நாளை குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாகவும் டிசம்பர் 12ஆம் தேதி போது தென்மேற்கு வங்கக்கடலில் இலங்கை தமிழ்நாடு கடலோர பகுதிகளை அடையக்கூடும் என்றும் தமிழ்நாட்டில் டிசம்பர் 11ஆம் தேதி மற்றும் 12ஆம் தேதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது.